அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் காளீஸ்வர தமிழரசு. நான் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி கல்லையில் நான் 4ஆம் வகுப்பு படிக்கின்றேன். திருக்குறள் அதிகாரம் 111. புணர்ச்சி மகிழ்தல். கண்டு கேட்டு உண்டுயிர்த்து உற்றறியும் ஐம்புலனும் ஒண்தொழிற் கண்ணே உள. பிணிக்கு மருந்து பிரமன் அணியிழை தன்னோய்க்குத் தானே மருந்து. தாம் வீழ்வார் மென்தோள் துயிலின் இனிதுகொல் தாமரைக் கண்ணான் உலகு. நீங்கின் தெருவும் குறுகும்கால் தண்ணென்னும் தீயாண்டு பெற்றாள் இவள். வேட்டற் பொழுதில் அவையவை போலுமே தோட்டார் கதுப்பினாள் தோல். உறுதோறு உயிர்தளிர்ப்பர் தீண்டலால் பேதைக்கு அமிழ்தில் இயன்ற தோல். தம்மில் இருந்து தமது பார்த்து உண்டற்றால் அம்மா அரிவை முயக்கு. வீழும் இருவர்க்கு இனிதே வலியிடை போலப் படா முயக்கு. ஊடல் உணர்தல் புணர்தல் இவை காமம் கூடியார் பெற்ற பயன். அரிதோறு அறியாமை கண்டற்றால் செறிதோறும் சேயிழை மாட்டு. நன்றி.